அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் தீப உற்சவம் பத்து நாள் நடக்குங்க. இந்த பத்து நாட்களும் நீங்கள் கோயிலுக்கு அருகில் இருந்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு சிரமப்படாமல் பேகோபுரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சத்திய தர்மசாலை அறக்கட்டளை வந்து அன்னதானம் வழங்குறாங்க. அதுவும் மூணு வேளை வழங்குறாங்க. நீங்கள் சிரமப்படாமல் இந்த இடத்துல வந்து சாப்பிட்லாம். இதை பற்றி நம்ம அவங்கக்கிட்டே கேட்கலாம் வாங்க.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
சங்கர், இந்த சத்திய தர்மசாலையின் அறக்கட்டளையின் தலைவர்.
ஓகேங்க. இப்போது பௌர் தீபத்துக்கு வந்து நிறைய மக்களை பார்த்தப்போ நான் பார்த்துட்டு உள்ளே வந்தேன். இப்போ நீங்கள் தீபத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் பண்ணுறீங்களா, இல்லை ரெகுலராகவே பண்ணுறீங்களா?
ரெகுலராகவே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் போயிட்டே இருக்குதுங்க.
ஓகே.
இந்த பன்னெண்டு நாளைக்கு மட்டும் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சிறப்பு அன்னதானம் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
இந்த பன்னெண்டு நாளைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும்.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்.
ஓஹோ, கவுண்ட்லாம் இல்லை, வர வர கொடுத்துட்டுங்க.
கவுண்டெல்லாம் கிடையாது, எவ்வளோ பேர் வந்தாலும் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டே இருக்கோம்.
ஓ ஆஹா. மற்ற நாட்களில்
மற்ற நாட்களில் காலையும் மதியம் இரவுலையும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ சாப்பாடு உண்டு.
ஒரு நாளைக்கு நானூறு பேருக்கு சாப்பாடு.
ஆஹா. எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க அதை?
கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி வந்து தீபத்துக்கு மட்டும் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே, அதுக்கப்புறம் அதை ரெகுலராக பண்ணணும்னு அந்த எண்ணம் உங்களுக்கு எப்போ வந்தது?
ரெகுலர் ஆகிட்டு
எப்போலேருந்து செய்யணும்னு, ரெகுலராக பண்ணணும்னு?
நாங்கள் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி சாமி பார்க்க போகும்போது இது மாதிரி பண்ணிட்டு நீங்கள் இது டெய்லி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
அது காலையில் கேழ்வரகு கஞ்சியோட ஆரம்பித்தோம்.
ம்
மதிய சாப்பாடு ஆச்சு, அஞ்சு படி ஆச்சு. இப்போ இன்னைக்கு முப்பது கிலோ அரிசி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறோம் டெய்லி.
ஓகே. உங்களுக்கு எவ்வளோ மன நிறைவாக இருக்குது செய்கிறதுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருடைய பசி ஆற்றுறது இல்லை, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ ம்
எல்லாரும் வந்து சாப்பிடும் போது இந்த பசி சாப்பாடு சாப்பிட்றாங்க பாருங்க, அந்த சாப்பாடு போதுன்ற அளவுக்கு நம்ம அவ்வளோ திருப்தியா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இதில் இவங்க எல்லாமே மெம்பர்ஸுங்களா?
ஆமா, எல்லாருடைய ட்ரஸ்டி மெம்பர்ஸ்.
ஓகே. ஆ
இதுல ச சக்திவேல் வந்து செக்ரட்டரியா இருக்காரு, சந்திரன் வந்து ட்ரெஷரா இருக்காரு, கோகுல்தாஸ் அவர் ஒரு ட்ரஸ்டியா இருக்காங்க.
ஆ ஓகே. ஆனால் நீங்கள் அவர் வந்து எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு தராருன்னு சொன்னீங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க உள்ள? உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது?
நாங்கள் பதினோரு வருஷம் தலைவர் கூடயே முன்னாடியே வந்துட்டோம். நாங்கள் எல்லாருமே பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தவங்க இருக்கோம்.
ஓஹோ, நீங்கள் இருக்க எல்லாருமே பதினோரு பதினோரு வருஷம். ஓஹோ, சரி சரி சரி. இப்போ எப்படி ரெகுலராக எல்லாருமே வருவீங்களா?
ஆ
இப்போது யாருன்னா எதனா ஒரு நாளைக்கு ஸ்பெஷல் நான் பண்ணணும் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா நீங்கள் ஸ்பான்சர்ஸ்லாம் எடுத்துப்பீங்களா?
ஆமாம், எங்களுடைய க இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஸ்பான்சர் பண்ணால் உங்கள் கையாலே பரிமாறலாம்.
ஆஹா, அந்த மாதிரி உண்டு.
அதுதான் எங்களுடைய ஸ்பெஷலிஸ்ட்டு.
நீங்கள் யாருன்னா வந்து ஸ்பான்சர் பண்ணலாம்.
உண்டு, எப்பயுமே உண்டு. ஆமாம், யார் ஸ்பான்சர்ட் இல்லைனாலும்
ம் ஆ ரெகுலராக.
அறக்கட்டளையா
காலையில் கேழ்வரகு கஞ்சி, மதியம் வந்து குழம்பு ரசம் ஒரு பொரியல் உண்டு. ஸ்பான்சர் பண்ணினா வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு தரோம் நாங்கள்.
ஓகே. தீபத்துக்காக மூணு வேளையும் ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ, நான் ஸ்டாப்பு, தீபத்துக்கு நான் ஸ்டாப்பு.
இப்போ போன தீபத்தை விட இந்த தீபம் கூட்டம் அதிகமாக அதிகம்
கண்டிப்பாக அந்த மனநிறைவாக இருக்குது.
இல்ல, அதிகமான கூட்டம் இருக்கு.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக இருக்குது.
ஆமா, போன வருஷத்தோட இந்த வாட்டி அதிகமான கூட்டம் இருக்குது.
ஓகே, எப்படி சமாளிக்கிறீங்க? நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க இவ்வளோ பேர் வருவாங்கன்னுட்டு.
ஆ.
இப்போ அதிகமாக வந்துட்டாங்க, எப்படி பிளான் பண்ணுறீங்க?
எங்களுக்கு சென்னையில் திருவான்மியூர்லேருந்து பாம்பன் சாமி குரூப்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஆ ஆ ஓஹோ.
அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நாங்களும் அவங்களும் மிங்கிள் பண்ணி சேர்ந்து சேர்ந்து தீபத்துக்கு மட்டும்.
உங்கள் இந்த சேவை வந்து மென்மேலும் தொடர மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி.
உண்மையிலே இந்த நிகழ்வை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா வெளியூரில் வந்து உணவுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள், பல லட்சம் மக்கள் வராங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி உணவளித்து அவங்க சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்காக வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய காவலர்களும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்றத பார்க்க முடிஞ்சதுங்க.
இவங்க இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்கறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.